Hello friends, welcome to Sousika Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான அதே சமயம் டேஸ்டியான ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ரொம்ப ஈஸியாக வந்துட்டு நம்ம செஞ்சிடலாம். இதுக்கு எந்த ஒரு மசாலாவையும் நம்ம வதக்க தேவையில்லை. நம்ம நார்மலாக ஒரு கிரேவி செய்யணுன்னா வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி அந்த மாதிரி தான் செய்வோம். இது அப்படிலாம் செய்யாமல் ரொம்பவே ஈஸியாக சுலபமாக வந்துட்டு சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் வெறும் சிக்கன் வேகிற டைம் மட்டும்தான் எடுக்கும். இப்போ வாங்க இதை நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறீங்களோ அதை டைரெக்டாக நீங்கள் வந்துட்டு மசாலா வந்து கூட்ட ஆரம்பிச்சிடலாம். நான் வந்துட்டு இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் 2 சேர்த்துட்டு 2 பெரிய சைஸ் தக்காளியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து 2 பச்சை மிளகாவை கீறி கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்துட்டு நல்லா நம்ம ப்ரெஷர் கொடுத்து பிசையணும். அப்போ தான் இந்த தக்காளியில் உள்ள சாறும் வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மையும் சேர்ந்து நல்லா வந்துட்டு ஒன்று சேர நமக்கு கோட்டாகும். இப்போ வந்துட்டு இதில் மசாலா பொருள்லாம் சேர்த்துலாம். நான் வந்து சின்ன ஸ்பூனில் அளந்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் வந்துட்டு வெறும் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் வந்துட்டு காஷ்மீரி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைப்போம்ல அந்த மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தனியா, அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா வந்து நீங்கள் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா ப்ரெஷர் கொடுத்து நல்லா வந்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ புளிப்பு காரம் எல்லாம் வந்துட்டு நல்லா ஒன்று சேர கலந்து வந்துடும். இப்போ இதில் நான் 3/4 கிலோ சிக்கனை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி தண்ணி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா இது போல் வந்துட்டு கலந்து விடணும். அப்போ தான் வந்துட்டு நமக்கு அந்த கார புளிப்பு எல்லாமே வந்துட்டு புளிப்பு காரம் எல்லாம் வந்து நம்ம சிக்கனுக்குள்ளே கோட்டாகும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுட்டு டைரெக்டாக எடுத்து நம்ம அடுப்பில் வச்சு ஒரு மூடியை போட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா இது போல் வந்துட்டு தண்ணியெல்லாம் நமக்கு வெளியில் வந்து ஒரு கிரேவி பக்குவத்துக்கு கிடைக்கும். உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா நீங்கள் ஒரு கால் டம்ளர் தண்ணி கூட எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். நான் வந்துட்டு நல்லா வந்துட்டு ட்ரையாக இல்லாமையும் தொக்கு மாதிரி இல்லாமையும் தான் எடுக்க போகிறேன். அதனால் தண்ணி நான் எதுவும் பெருசாக சேர்க்கல. நமக்கு சிக்கனில் வரக்கூடிய தண்ணியே கரெக்டாக இருக்கும். திருப்பி ஒரு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் விட்டிங்கன்னா சிக்கன் நல்லா வெந்து குக் ஆகிடும். மேலே வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான், சிக்கன் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு ரெடி ஆகிடும். இந்த சிக்கன் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளால் ரொம்ப சமைக்க முடியல, சமைக்க பிடிக்கல அப்படின்னா அந்த டைமில் இது மாதிரி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு டேஸ்ட் வைஸ் சூப்பராகவே இருக்கும், நல்லாவே இருக்கும். இதுக்கு வந்துட்டு ஒரு சிம்பிளாக ரசம் மட்டும் வச்சு சர்வ் பண்ணாலே போதும், அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த சிக்கனு. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பாய்.